வாழ்க்கையில நமக்கு வர்ற எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் பயம்தான். நாளைக்கு என்ன நடக்குமோ, நம்மகிட்ட இருக்கிறது நம்மள விட்டு போயிடுமோங்கிற பயம்தான் நம்மள நிம்மதி இல்லாம வைக்குது. ஆனா முருகன் கையில இருக்கிற அந்த வேல் எதை குறிக்குது தெரியுமா? அது வெறும் ஆயுதம் இல்லைங்க, அது பயத்தை அறுக்கிற ஞானம். அந்த ஞானத்தை ஒருத்தர் தேடி போகும்போதுதான் அவங்களுக்கு தெளிவு பிறக்கும். அப்படி ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கணும்னு தான் முருகன் இந்த வீடியோ மூலமா உங்களை வழி நடத்தி இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். உண்மைய சொல்லணும்னா, முருகனோட அருள் யார் ஒருத்தருக்கு முழுசா இருக்கோ அவங்களால மட்டும்தான் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்க முடியும். ஒருவேளை இப்ப நீங்க இத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, அந்த முருகனுக்கு நம்மகிட்ட ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு எண்ணம் இருக்குன்னு அர்த்தம். அது என்னன்னு இப்போ விரிவா பார்ப்போம். முதல்ல நாம பார்க்க வேண்டியது குடும்பம். வெளியில எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு வந்தாலும் வீட்டுக்குள்ள நுழையும் போது ஒரு நிம்மதி கிடைக்கணும்னு தான் ஒவ்வொரு மனுஷனும் எதிர்பார்க்கிறான். ஆனா இன்னைக்கு பல வீடுகள்ல கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, பிள்ளைகள் பேச்ச கேட்காதது, தேவையில்லாத சண்டை, இப்படி வீடு நரகமா மாறிடுது. பக்திங்கிறது சட்ட மாதிரி கிடையாது, கோவிலுக்கு போகும்போது மட்டும் போட்டுக்கிறதுக்கு. அது உங்க வீட்டுக்குள்ளேயும் வரணும். ஒரு பக்கம் முருகான்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்து கத்துறதுல எந்த பயனும் இல்ல. கோபம் வரும்போது ஒரு நிமிஷம் மௌனம் காக்கிறது தான் உண்மையான வழிபாடு. உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கிற முருகனை விட உங்க வீட்டு மனுஷங்க மனசுல இருக்கிற முருகனை பார்க்க பழகுங்க. அப்போதான் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். அடுத்தது பிசினஸ் மற்றும் வேலை. நேத்து வரைக்கும் நல்லா போன பிசினஸ் திடீர்னு முடங்கிடும். போட்ட பணம் வராது, கடன் கழுத்த நெரிக்கும். நான் என்ன தப்பு பண்ண, எனக்கு ஏன் இந்த நஷ்டம்னு நீங்க யோசிக்கலாம். இதுக்குத்தான் நம்ம பெரியவங்க கர்மான்னு ஒரு வார்த்தைய சொன்னாங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். ஒருவேளை உங்க முந்தைய வினைகள் இப்ப தடைகளா வந்து நிக்கலாம். ஆனா ஒரு முருக பக்தனுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. நீங்க தீவிரமா அவனை நம்பும்போது அந்த நஷ்டத்தோட வீரியம் குறையும். எப்படின்னா, கடல்ல பெரிய புயல் வரும்போது ஒரு சின்ன காயத்தோட முருகப்பெருமான் உங்களை காப்பாத்திடுவார். முருகா, கஷ்டத்தை குறைக்காத, அதை தாங்குற தைரியத்தை கொடுன்னு கேட்டு பாருங்க. தொழில்ல வர்ற நஷ்டம் உங்களை ஒரு நல்ல பாடத்தை கத்துக்க வைக்குமே தவிர உங்களை வீழ்த்திடாது. அந்த பாதுகாப்பை நம்மகிட்ட கொண்டு வர்றதுதான் உண்மையான பக்தி. வாழ்க்கையில பிசினஸை விட பெரிய நஷ்டம் எது தெரியுமா? உறவுகள்ல வர்ற விரிசல். நான் இவ்வளவு செஞ்சும் இவங்க என்ன புரிஞ்சுக்கலையேன்னு உறவுகள்ல ஏற்படுற ஏமாற்றம் நம்மள ரொம்ப உடைச்சிடும். ஆனா முருகன் கையில இருக்கிற வேல் மாதிரி நம்ம புத்தியும் கூர்மையா இருக்கணும். மத்தவங்க மாறணும்னு எதிர்பார்க்கறத விட எதையும் ஏத்துக்கிற மனப்பக்குவம் நம்ம கிட்ட வரணும். எல்லாம் அவன் செயல்னு நீங்க நம்ப ஆரம்பிச்சா யார் மேலையும் உங்களுக்கு கோபமோ வருத்தமோ வராது. அதுதான் உண்மையான ஞானம். இப்போ ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்க குடும்ப பிரச்சனை, பிசினஸ் நஷ்டம், உறவுகள்ல இருக்கிற மனக்கசப்பு எல்லாத்தையும் அந்த முருகனோட பாதத்துல இறக்கி வைங்க. முருகா, நீ பார்த்துக்கோன்னு முழுசா அவன்கிட்ட பொறுப்ப ஒப்படைங்க. அந்த நிமிஷமே உங்க மனசு லேசாகிறத நீங்க உணர முடியும். அப்படி ஒரு நிம்மதியை நீங்க உணர்ந்தீங்கன்னா இப்பவே கமெண்ட் பாக்ஸ்ல முருகா நீ பார்த்துக்கோன்னு டைப் பண்ணுங்க.
முடிவா ஒண்ணு, முருகன் எப்பவுமே வெற்றிவேல் தான். ஆனா அந்த வெற்றி உங்களுக்கு உடனே கிடைக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. செடி வச்ச உடனே பூ பூக்காது. அதுக்கு ஒரு காலம் இருக்கு. அது வரைக்கும் நம்ம கிட்ட இருக்க வேண்டியது நம்பிக்கை. யார் ஒருத்தர் எல்லா கஷ்டத்தையும் அவன் பாதத்துல போட்டுட்டு அமைதியா இருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில முருகன் வேல் எடுத்து ஆடுவான். உங்க கவலைகளை அவன்கிட்ட விட்டுட்டு உங்க வேலையை நீங்க சரியா செய்யுங்க. வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புது தெளிவை கொடுத்திருக்கோன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கஷ்டத்துல இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போன்ற பல ஆன்மீக பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.